Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் அவனால் உன்னை என்னடா பண்ண முடியும் என்று பெரியவா அழுத்தம் திருத்தமாக பிரதோஷம் மாமாவை பார்த்து கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு தடவை பிரதோஷம் மாமா மகானின் முன் நின்றார். முகத்தில் சோகம் அப்பி இருந்தது. பார்வையினாலேயே கவனித்து விட்ட பெரியவா, என்ன விஷயம், ஏதோ விசாரம் இருக்காப்புல இருக்கே என்று கேட்டார். ஒன்றுமில்லை, என்னன்னு சொல்ல முடியல. நான் ஒரு இரண்டும் கெட்டானா இருக்கேன். பெரியவாளையும் பார்த்துட்டே இருக்கணும், அதே சமயம் உத்தியோகத்தையும் கவனிக்கணும். எனக்கு இது சௌரியமாக படலை. லௌகீகத்தில் மாட்டிண்டு விழிக்கிறேன். எதை விடுறது எதை வச்சுக்கிறதுன்னு புரியலையே என்று மாமா அங்கலாய்த்தார். லௌகீக கடமைகள் ஒன்று இருக்கு, அதை முடிச்சுட்டு தான் கடவுளை நினைக்கணும். பகவத்கீதையே என்ன சொல்லியிருக்கு? முதலில் கடமையை செய், பிறகு கடவுளை நினை. அதுதானே? நீதான் எப்பவும் என்னையே நினைச்சுட்டு இருக்கியே, உனக்கு என்ன கஷ்டம் என்று பெரியவா கேட்டார். ஒரு ஆஃபீஸர் இருக்கான், எனக்கு மேலதிகாரி என்று பிரதோஷ மாமா ஆரம்பிக்க, ஏன் உன்னை அவன் ரொம்ப படுத்துறானா என்று பெரியவா கேட்டார். என்னால் அதையெல்லாம் தாங்கிக்கவே முடியல, அதைத்தான் சொல்ல வந்தேன் என்றார் மாமா. அவனால் உன்னை என்னடா பண்ண முடியும் என்று கேட்டார் பெரியவா அழுத்தம் திருத்தமாக. பெரியவா அழுத்தம் திருத்தமாக கேட்டதற்கு பிரதோஷ மாமாவுக்கு அப்போது அர்த்தம் விளங்கவில்லை. அடுத்த பிரதோஷத்திற்கு மாமா வரும்போது அந்த ஆபீசர் டிரான்ஸ்ஃபர் ஆகிவிட்டார் என்கிற நல்ல செய்தியோடு வந்தார். எனக்காக பெரியவா இந்த நல்ல காரியத்தை செய்திருக்கேள் என்று சொன்னார். நான் என்னடா பண்ணேன் என்று பெரியவா கேட்டார். இப்போ ஒரு நல்ல ஆபீசர் வந்திருக்கார், எனக்கு மிகவும் அனுசரணையா இருக்கார் என்றார் பிரதோஷம் மாமா. பெரியவா பலமாக சிரித்தபடி, உனக்கு அனுசரணையாக இருந்தா நல்லவன், இல்லாட்டி கெட்டவனாக்கும் என்று ஆனந்த சிரிப்பு சிரித்தார். பெரியவா அனுகிரகத்தில் அவர் அங்கிருந்து மாத்திட்டேல் என்று மாமா மீண்டும் ஒரு முறை சொன்னார். நான் எங்கடா மாத்தினேன் என்று கேள்வியை கேட்டுவிட்டு ஆனந்தமாக சிரித்தார் பெரியவா. அவரவர்கள் மனதில் உணரும்படியாக மட்டும் பல காரியங்களை பெரியவா செய்திருக்கிறார் என்பதே உண்மை. பிரதோஷம் மாமா அடிக்கடி சொல்லுவார், பெரியவாளை எல்லோரும் கொண்டாட வேண்டும், அகில உலகமும் இந்த மகானை உணர வேண்டும். ஆதிசங்கரர் பகவத் பாதாளின் மறு அவதாரம் என்பதை எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்று பரவசம் பொங்கும் குரலில் எடுத்துரைப்பார். அவரது மனதை அவ்வளவு தூரம் பூரணமாக பெரியவா ஆட்கொண்டிருந்தார் என்பதன் வெளிப்பாடுதான் இந்த நிகழ்வு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.